குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. ஜோதிட ஆலோசனைக்கு ஜோதிடர் சேவல் கொடி வேலவன். இந்த சூரியன் சொல்கிறது முதலாளி, முதலாளிகள். அவங்கள பார்த்தீங்கன்னா எந்த முதலாளி? உதாரணமாக நான் ஒரு கட்டிட வேலை மேஸ்திரி. கட்டிட வேலை மேஸ்திரி பூரா அந்த இன்ஜினியர்ஸ் ஓனர்ஸ் எல்லாம் வந்து ஆடி மாதம் பொதுவாக கெடா வெட்டுவாங்க. அதே மாதிரியும் அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் கெடா வெட்டும் பழக்கம் உண்டு. சனி பகவான், அதாவது தொழிலாளிகளை வச்சு வேலை வாங்கும் முதலாளிகள். இங்கே சூரியன்னா அரசியல் அரசாங்கம் வருது, அவங்களும் கூட விட்டுருங்க. வேலை ஆட்களை வேலை வாங்கும் முதலாளிகள் ஆடி மாதமான கெடா வெட்டுறாங்க. ஏன்னு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, சனி உச்சமாற வீட்டுக்கு 10ல் சந்திரன், காலபுருஷருக்கு 10 11 கும்பம், தொழிலில் லாபம். அந்த லாபம் வர்றதுக்கு சனி செவ்வாய் ராகு கெடா வெட்ட அவங்க பரிகாரமாக தான் செஞ்சிட்ருக்காங்க. கடகம், இங்கேயும் கடகம் தான் இருக்கணும். துலாமுக்கு 10, 4ஆம் இடம் அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு நிவர்த்தி ஸ்தானமாக 4ஆம் இடம் கடகம் வருது. அந்த கடகத்தில் தான் மேசத்துக்கு 9ஆம் அதிபதி குரு உச்சமாகிறாரு. அது சூரியன் வீட்டுக்கு 12. அப்போ முதலாளி இப்போ உணவுங்கிற ஒரு விஷயத்தை போட்டால் அங்கே செவ்வாய் நீசமாகறார். செவ்வாய் ஆடு போடும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தருது. நன்றி நண்பர்களே. இதுபோல் மீண்டும் ஒரு புதுவிதமான கருத்துக்களில் சந்திப்போம்.